இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியோட செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தம்பி போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர்ற கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ரெடி பண்ணி விடலாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொதப்பிடுச்சு. அவனை வந்து வச்சு ஃபோட்டோவே எடுக்கவே முடியல சரியாவே. சரி நைட்டே வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோல்டன் கலர் கிளாத் இருக்குல்ல அது மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் இந்த ஆர்டிஃபிஷியல் பூவெல்லாம் இருந்துச்சு, சரி அதை வச்சு லைட்டாக பேக்ரவுண்ட் மாதிரி செட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன். சும்மா பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த துணி காய போகிற கிளிப் இருக்குல்ல அதை வச்சு தான் அப்படியே குத்தி விட்டுருந்தேன். ஃப்ரண்ட்ல மட்டும்தான் நமக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டெக்கரேஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பானை இருக்குல்ல அதை வந்து பெயிண்ட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, எல்லாமே சொதப்பிட்டு தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேலே வந்து எல்லோ கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழே நம்ம வந்து ரெட் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். கடைசியில பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்ந்து ஒரு மாதிரி மெர்ஜ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு ரெண்டு கலர் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு அது வந்து கொஞ்சம் ஒரு லைட் கலரா வந்துச்சு. சரி இதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து ஃபுல்லா பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து என்ன ஐடியா பண்ணி வச்சிருந்தேன்னா உள்ள லைட்டா சின்னதா ஒரு கப்பு மாதிரி வச்சுட்டு மேலே கிளிங் ரேப் போட்டு ரேப் பண்ணிட்டு அது மேலே பட்டர் வச்சுக்கலாம், அதாவது பார்த்தா ஃபுல்லா பட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்னதாக கப் எதுவும் இல்லை, கரெக்டாக அந்த பானையில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி. அதனால சில்வர் ஃபாயில் இருக்குதுல்ல அதை கட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பானைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன்ஸ் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேஸ்லாம் இருந்துச்சு, நம்ம பிளவுஸ்க்கு ட்ரெஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதை யூஸ் பண்ணி ஃபுல்லாக மேலே ஒட்டிட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு லேஸ் வச்சு சென்டராக ஒட்டிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் பண்ணி அதுக்கப்புறம் காயறதுனா லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் திங்ஸ் மட்டும் வச்சு ஒட்டிட்டேன். சின்ன சின்ன மிரர்ஸ் மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஒர்க் பண்றதுக்காக, அதை வந்து சுத்தி ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் பெயிண்ட் கொஞ்சமா எடுத்துட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து லைட்டாக பெயிண்டிங் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மேலேயும் பார்த்தீங்கன்னா அதே எல்லோ கலர் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டு பிளைனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இன்னொரு ஒரு கலர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. இந்த சென்டர் போர்ஷன் மட்டும் இன்னும் கொஞ்சம் பிளைனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால ஒரு ப்ளூ கலர் ஸ்டோன் வச்சிருந்தேன். சரி அதை ஃபுல்லாக வந்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல சின்னதாக கப் மாதிரி, அதில் வந்து மேலால ஃபுல்லாக கிளிங் ரேப் போட்டு சுற்றிட்டேன். சுற்றிட்டு இது அப்படியே வந்து மேலே பட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவல் பாயசம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் முறுக்கு அதெல்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். தம்பி வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியல. எப்பவுமே பார்த்தீங்கன்னா மூணு டிஷ்ஷாவது நான் வைப்பேன். சரி இப்போதைக்கு பாயாசம் மட்டும் வச்சுக்கலாம், அடுத்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அவல் பாயாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பால் வந்து கொஞ்சம் காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அவல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்திட்டு அந்த அவல் அதில் போட்டிங்கன்னா அவ்வளோதான். எப்பவுமே அவல் பாயாசம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க, ஏன்னா அது ஊறுச்சுன்னு வைங்க ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். அதனால அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக திராட்சை முந்திரி அதெல்லாமே வந்து நீங்கள் வறுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பாயாசம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு தேவையானது எல்லாமே அந்த அஞ்சு பொருள் வைப்போம். அதுக்காக பால், தயிர், பட்டரு, அதுக்கப்புறமா நெய், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒரு பாயாசம் வந்து ரெடி பண்ணியிருந்தாலும் அது வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கிளாத் இருந்துச்சு, அதை தான் மேலே ஃபுல்லாக போட்டுட்டு கீழே சும்மா ஒரு கார்ட்போர்ட் அட்டை பாக்ஸ் இருக்குல்ல அதை வச்சுட்டு அதை சுற்றி வந்து கிளாத் போட்டு பின் பண்ணி வச்சுட்டேன். அடியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஊஞ்சல் வச்சா கொஞ்சம் ஆடுற மாதிரி இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லி கீழே கொஞ்சம் பெட்ஷீட்ஸு, பில்லோ அதெல்லாம் வச்சு கவர் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்குன்னு பார்த்து என்னன்னு தெரியல, பூ வந்து சரியா கிடைக்கவே இல்லை, கொஞ்சம் வாடி போய் தான் இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு அதுவே அப்படியே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். வேற எங்கேயுமே பூ கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னாரு. பிரசாதம்லாம் எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. தம்பியை ரெடி பண்றது எங்களுக்கு பெரிய டாஸ்காவே இருந்துச்சு.
கிருஷ்ணர் வெஜிடேரியன், நீ என்ன?
வாத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. ஏதோ அப்படி இப்படி தலையை செட் பண்ணிட்டில்ல, அதே மாதிரி ஒரு ஒரு வேலையை பாரு.
ம்.
அதெல்லாம் கடைசியாக போடு.
அவ்வளவுதான் நீ போடுற பொண்ணு அதுக்கப்புறம் போட விட மாட்டான் இவன்.
ஐப்ரோ இந்த இதுக்கு மேலே என்னமோ தொங்குச்சல்ல பொட்டு ராமம்.
அதுதான் இருக்குதுல டிஃபிகல்ட்டான டாஸ்க்.
என்னடா பிரச்சனை உனக்கு? பொட்டு வச்சா
பாத்த குடுறா அவங்கிட்ட.
வாத்தா அவன்கிட்ட தான் இருக்குது. யோனா நான் வைக்கிறேன்.
ஆ, நீ நல்லா வைப்ப. நவுத்து கீழே கீழே நவுத்து இவனை.
ஏய், நான் தான் வந்து பல காலமா
பலகாலமா யாரு வாத்த விடு, நீ ஏன் வாத்த புடுங்குற அவங்கிட்ட இருந்து?
உனக்கு தான் கை வணங்காத டைரக்ஷன் இருக்குது, எனக்கு வணங்குற டைரக்ஷன்ல தான் இருக்குது. கொண்டா அதை போட்ட கொண்டா.
யூ மாதிரி போட்டு நடுவுல ஒயிட் வைக்கணும். நான் என்ன யோசனை விளக்கமா திருச்சி அடிக்கிறது. என்னடா பண்ற? பையனை கழுத்துல போடு குடுடா.
இருடா நீ இருடி இருடி, ஒரே நிமிஷம் நான் போடுறேன் பாரு. யூ மட்டும் தானே தலை தொடக்கூடாதா? அப்படியே கீழே வைங்க காலை. வா வாடே. ம் வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. வா வா முன்னாடி வா.
இல்ல அத பக்கத்துல கொண்டா.
அப்படி வைக்க முடியாது. அடுத்தடுத்து இப்படி காலை நனைச்சு நனைச்சு அங்கங்க வச்சுக்க வேண்டியது. இது கிருஷ்ணர் நடக்காத கிருஷ்ணர், சரியா? ஆஹ் அப்படி வைங்க முன்னாடி முன்னாடி வாங்க, கொஞ்சம் தூரம் போய்க்கலாம் கிருஷ்ணர். உங்க கால் அடிக்கிறது என்ன என்னடா என் காலை நனைக்கிறீங்க? வைங்க கிருஷ்ணர், ரெண்டு காலையும் சேர சேர வைங்க கிருஷ்ணர். எங்கடா அவங்க காலை? நீ வா, அவன் எப்படி சேலையில எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்துரு, அவன் வச்சுட்டு போட்டு.
வாங்க கிருஷ்ணர், வைங்க.
நான் கொஞ்சம் டைட்டா புடிச்சுக்கிறேன்.
கிருஷ்ணர் எங்கேயாவது போட்டா இருக்கு. அருமை அருமை, வாங்க. இப்போதைக்கு நமக்கு கிடைக்கிற சேர்த்து வச்சு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வருஷம் நல்ல ஃபுல் கால் வச்சுக்கலாம் கிருஷ்ணர். கிருஷ்ணர் வேற லெவல் நடைங்க கிருஷ்ணர். வைங்க கிருஷ்ணர்.
ஏ அங்க இருந்து தாவிட்டாரா?
கிருஷ்ணர் அப்புறம் விளையாடும் பிள்ளை.
அந்த சைடு போடா நீ இல்லைனா.
எந்த சைடு?
ஆ அந்த சைடு
வாங்க கிருஷ்ணர். கிருஷ்ணராலை கிருஷ்ணர் வைங்க, காலை வைங்க. ஆ
கோணையா போறாரு. சாமி கோயில் அங்க இருக்குது.
சரி பரவாயில்ல, நாங்கள் அல்லையில ஜம்ப் பண்ணி வந்துக்கிறோம். வாங்க கிருஷ்ணர். ஆஹா, அவ்வளோதான் கிருஷ்ணர், போங்க கிருஷ்ணர். அவ்வளோதான் போதும். என்னன்னா வாங்க, இங்கே பக்கத்தில் வந்ததும் ரெண்டு காலையும் சேர வைக்கலாம்.
அங்க அவ்வளவுதான்.
அவ்வளோதான், தூக்குங்க.
இந்த புடியுங்க.
அடங்கப்பா. கிருஷ்ணர் நீங்க சீக்கிரம் நடங்க கிருஷ்ணர்.
பண்றது கொஞ்சம் கஷ்டமாட்டு தான் இருக்குது.
ஒன்னா ரொம்ப அறமாடு குழந்தையா இருக்கணும்.
ஒண்ணு ரொம்ப ஒரு மூணு மாசம் அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ லட்டெல்லாம் வந்துட்டு ரெண்டு மாசத்துல இருந்தா பண்ணிட்டாங்க. ராதை வேஷம் கிருஷ்ணர் வேஷம் போட்டு சும்மா இருந்துச்சு.
ஆஹ்
இந்த கிருஷ்ணர் வந்துட்டு முரட்டு கிருஷ்ணர் சும்மாவே.
சேட்டை சேட்டை ஊருப்பட்ட சேட்டை பண்ணுது. இந்த பக்கம் இப்படி வச்சுக்கோ. சாமி கும்பிடுங்க.
கிருஷ்ணா
என்னமோ தம்பி மேல ஒரு நல்ல ஸ்மெல் வருது.
கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படிதான்.
சாமி கும்பிட்டுக்கோ. சாமி கும்பிடு. சாமி எல்லாத்தையும் காப்பாத்து சொல்லு. இத்தனை வருஷமா இந்த குட்டி கிருஷ்ணர் இல்லாம அம்மா கையால தான் போட்டிருக்கேன் பாதம்.
இந்த கிருஷ்ணர் போட சொன்னோம்னா புல்லாங்குழல் பிடிச்சிட்டு
எனக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு.
இது வேற.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் அப்படியே அழுக வர மாதிரியே ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் நான் கிருஷ்ண ஜெயந்தி வந்து கையால் தான் அந்த பாதம் வந்து போட்டுட்டு இருந்தேன். சரி, இந்த வருஷம் தான் நம்ம கையால் போட்டுட்ருக்குறோம், அடுத்த வருஷம் குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை காலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷமும் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போதான் அது வந்து நிறைவேறி இருக்குது.
அடுத்து அடுத்து ரஜினி மாமா பார்க்க போலாம் வாங்க எல்லாரும்.
எனக்கு அழுகையா வருது.
ரஜினி தாத்தாவை
உனக்கு ஃபீலே இல்லையாடா?
என்னடி ஃபீலு? அவன் இல்லாதப்பயும் எனக்கு ஃபீல் இல்லை, இப்போ இருக்கிறியா? அது அதை அப்போ அப்போ வந்து பெருசா ஃபீல் பண்ண மாட்டேன். இப்போ வந்து ஜாலியா இருக்குது, அவ்வளோதான். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி
தங்க பிள்ளை தங்க பிள்ளை.
ஏ கண்ணு குத்திக்கிட்டு போறேன். ம்
அம்மா எத்தனை நாள் நீ இல்லாம சும்மா கையில தான் போட்டுட்டு இருந்தேன். இப்ப நீ வந்ததும் என் தங்க கொஞ்சம் வச்சு போட்டிருக்கிறோம்.
ம் ம்.